ஸ்தோத்திரம் ஃப்ரெண்ட்ஸ். நீதிமொழிகள் 25வது அதிகாரம் 16வது வசனம். தேனை கண்டுபிடித்தாயானால் மட்டாய் சாப்பிடு, மிதமிஞ்சி சாப்பிட்டால் வாந்தி பண்ணி போடுவாய். தேனுங்கிறது தித்திப்பான ஒரு காரியம் இல்லையா? ஒரு சுவை மிகுந்த ஒரு பண்டம். அந்த தேனை நீ கண்டுபிடிச்ச அப்படின்னா, இப்போ மார்க்கெட்ல ஏகப்பட்ட தேன் இருக்கு இல்லையா? எந்த தேன் ஒரிஜினல்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தேன்லாம் இருக்கு. சுகர் சிரப்பு தேன் எல்லாம் விற்கிறாங்க. இப்போ நீங்க ஒரு நல்ல தேனை, இதுதான் பெஸ்ட் குவாலிட்டி ஒரிஜினல்னே உங்க கண்ணு முன்னாடி மரத்துல இருந்து பறிச்சு உங்களுக்கு கொடுத்தாலும், அது ரொம்ப பிராண்டான ரொம்ப ஆரோக்கியமான தேன் அப்படின்னு தெரிஞ்சா கூட நீ மிதமிஞ்சி அதை உட்கொள்ளாத. அதை நீ சீக்கிரத்துல எவ்வளவு சந்தோஷமா உன் சரீரத்துக்கு நன்மையை தந்ததா இருந்துச்சோ அதே அளவுக்கு உன் சரீரத்தை விட்டு வெளியே போகும்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இந்த காரியம் தான் நம்ம டெய்லி லைஃப்ல நம்ம ஃபேஸ் பண்ற எல்லாமே. சில நண்பர்களா இருக்கலாம், இப்படிப்பட்ட ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க நான் வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு நண்பர்களா இருக்கலாம். இப்படிப்பட்ட கணவர் கிடைக்க, இப்படிப்பட்ட மனைவி கிடைக்க, இப்படிப்பட்ட பிள்ளைகள் கிடைக்க, இப்படிப்பட்ட வேலை கிடைக்கன்னு நம்மளுக்கு தேவன் கொடுத்ததோடைய மேன்மையை அறியும் போது we feel so blessed, we feel so honored. அப்படி இருந்தாலும் நீ என்ன செய்ய, மிதமிஞ்சி சாப்பிடாத, எதற்குள்ளேயுமே ரொம்ப அதிகமாக போகாத. அப்படின்னா அன்பை அதிகமாக செலுத்தலாம், ஆனா பதில் எதிர்பார்க்காம நீங்க அன்பு செலுத்துவீங்கன்னா செலுத்துங்க. ஒருத்தங்க மேல ரொம்ப நம்பிக்கை வச்சு ரொம்ப அளவு கடந்த அன்பு வைத்து அவங்க ஒரு சூழ்நிலையில உங்களை புரிஞ்சுக்காம நடந்து, இல்ல அவங்க நிஜமாவே தவறானவங்களாக இருந்து உங்களை காயப்படுத்தும் போது ரொம்ப உடைந்து போய் அதுக்கப்புறம் எந்த மனுஷனையுமே நம்பக்கூடாதுங்கிற ஸ்டேஜுக்கு போயிடுவீங்க. மொத்தமா வாந்தி பண்ணி திரும்ப அந்த தேன் பக்கமே நீங்க போகவே மாட்டீங்க. கர்த்தர் அதான் சொல்றார், நீ எதை கண்டுபிடித்தாயானாலும் மட்டாய் சாப்பிடு. ஆனா நீங்க ஏன் சர்ச்சுக்கு நீங்க போறதா இருந்தா கூட நீங்க ஊழியர்கள் சொல்லி கேட்டிருப்பீங்க, நீ சர்ச்சுக்கு ஓடி ஓடி வர்றதா இருந்தா கூட உன் வீட்டு வேலைகளை எத்தனைப்படுத்தி அதுக்கப்புறம் நீ என்ன செய்ய, சர்ச்சுக்கு வா. நான் இது என்னுடைய ஆலயம், இது தேவன் எனக்கு கொடுத்தது, அதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் உண்மை, சந்தோஷம்தான். ஆனா நீங்க அளவு கடந்தமாக இந்த காரியத்துல கண்ணோக்கமாக இருந்து உங்களுக்கு தேவன் கொடுத்த உறவுகளையோ இல்ல குடும்பத்தையோ கவனிக்காமல் போனீங்கன்னா நீங்க முற்றிலும் இந்த அருமையான தேவ சபையே உங்களுக்கு பின்னாட்கள்ல கண்ணியாக மாற வாய்ப்பு இருக்கு. அப்ப எதுவாக இருந்தாலும் மட்டாய் சாப்பிடுங்க, அதுதான் உங்க சரீரத்திற்கு நல்லது. அதாவது தேனா என்னது, நம்ம இப்போ நிறைய சோசியல் மீடியாலையும் சரி, நம்ம எல்லாருமே இந்த காலத்துல ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸா இருக்கிறாங்க இல்லையா? ரொம்ப ஆயில் சாப்பிடாதீங்க, ரொம்ப கார்ப்ஸ் எடுத்துக்காதீங்க, அளவா வந்து என்னது LHD ஜாஸ்தியா இருக்கட்டும், என்னது கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு நமக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாங்க. ஏன்? நம்ம வாய்க்குள்ள போறது நம்மளை அசுசிப்படுத்தாது, வாயிலிருந்து வெளியே வர்றதுதானே அசுசிப்படுத்தும்னு கர்த்தர் சொன்னார். அப்படிங்கிறதுக்காக நம்ம உட்கொள்ளலாமா? இல்லை. அந்த உட்கொள்ளுகிற காரியத்தையுமே நம்ம மிதமிஞ்சி சாப்பிட்டோம் அப்படின்னா அது நம்ம உயிருக்கே ஆபத்தாக கூட மாறும் அப்படின்னு இப்ப இருக்கிற டாக்டர்ஸ் ரிசர்ச்ல சொல்றாங்கல்ல. இதே தான் நம்மளுடைய உலக வாழ்க்கையும் கூட. எதுவா இருந்தாலும் ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், மணியா இருக்கலாம், நீங்க அனுபவிக்கிற உலக மேன்மையா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், ஏன் இந்த ட்ரெஸ்ஸு, ஆர்னமெண்ட்ஸு, முக அலங்காரம், சிகை அலங்காரம், எதுவா இருந்தாலும் மட்டாய் பண்ணு. அதற்கு மேல நீ உள்ள ரொம்ப டீப்பா போனா கண்டிப்பா ஒரு நாள் அது உனக்கு கண்ணியாக மாறும் அப்படின்னு தேவன் சொல்லுகிறார். நீங்க வஸ்தியை பாத்தீங்கன்னா தன்னுடைய அழகை குறித்து வஸ்திக்கு ரொம்ப ஒரு மேன்மை உண்டு. அந்த அம்மா மேபி அவர் ஹஸ்பண்ட் வந்து குடிச்சிட்டு இருந்தாரு, அதனால அது வராம அந்த அம்மா வராம இருந்ததா, இல்ல நான் அழகி என்னை வந்து நான் ப்ரெசன்ட் பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்லைன்னு வராம இருந்ததான்னு தெரியல. ஆனா அந்த அம்மாவுடைய அழகை குறித்து மிகுந்த சௌந்தரியம் உள்ளவள், அதனால தன் மனைவியை மற்றவர்களுக்கு காட்டணும்னு அந்த ராஜாவுடைய இருதயத்துல என்ன இருந்ததுன்னு பார்க்கிறோம். அப்போ அந்த ராஜா நிச்சயம் அந்த ராணியை வந்து அதிகமாக அழகு நிமித்தமாக புகழ்ந்திருப்பார். அப்போ அவ்வளவு தூரம் மேன்மையாக உயர்த்தப்பட்ட வஸ்தியை ஒரே இரவு அகாஸ்வேரு ராஜா வாந்தி பண்ணி போடுகிறார். ராணியோடைய அழகும் அந்த மேன்மையும் அந்த கர்வமும் ஒரே இரவு அந்த ராஜகுமாரத்தையே அந்த மேன்மையிலிருந்து கீழே இறக்கியது. அதனால யாரா இருந்தாலும் உங்களுடைய அந்த அந்த லிமிட்டை தாண்டி யார்கிட்டையுமே பழகாதீங்க, யார்கிட்டயுமே உறவு வைக்காதீங்க, எல்லார்கிட்டையும் மட்டாய் அன்பு வைங்க. தேவன் பேர்ல மட்டும் அளவு கடந்து அன்பு வைங்க. ஏன்னா தேவன் நம்மளை ஒரு நாளும் உடைக்க மாட்டார். ஆனா உலகத்துல இருக்கிற எந்த உறவுகளும் ஏதோ ஒரு சூழ்நிலையில உடைக்கலாம், இல்ல அவங்க உடைக்காதவர்களாக இருந்தாலும் நாம விரும்புகிறத அவங்க செய்ய முடியாம போகலாம், அது கூட நம்மளை உடைக்கும் இல்லையா? அதனால ஜாக்கிரதையாக மட்டாய் வைத்துக் கொள்ளுங்க, உங்களை நீங்களே காயப்படுத்திக்காதீங்க. கர்த்தர் இதை நமக்கு ஒரு ஆலோசனையாக சொல்லுகிறார். God bless you.